நாத்தம் அருகே காசம்பட்டி பகுதியில் தமிழக அரசின் இரண்டாவது பாரம்பரிய பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்டதை ரத்து செய்யக்கோரி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது திட்டத்தை ரத்து செய்யவில்லை என்றால் ரேசன் அட்டைகளை ஒப்படைத்து போராட்டம் நடத்தப்படும் என அறிவிப்பு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே காசம்பட்டி பகுதியில் உள்ள வீரக்கோவில் பகுதியில் உள்ள நான்கு புள்ளி தொண்ணூற்றி ஏழு ஹெக்டேர் பரப்பளவை தமிழக அரசு கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டின் இரண்டாவது பாரம்பரிய பாதுகாக்கப்பட்ட பல்லுயிர் தலமாக அறிவித்து அரசாணை வெளியிட்டது இந்த நிலையில் இதற்கு அப்பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர் நாங்கள் எட்நூறு வருடமாக பாதுகாத்து வரும் வீரக்கோவில் பகுதியை பொதுமக்களே பாதுகாத்துக் கொள்கின்றோம் எனவும் அரசின் இந்த உத்தரவு தங்களுக்கு தேவையில்லை எனவும் கூறி வந்தனர் இந்த நிலையில் இன்று நத்தம் பேருந்து நிலையம் முன்பு தமிழர் தேசம் கட்சி சார்பில் அப்பகுதி பொதுமக்கள் இணைந்து அரசின் பாரம்பரிய பல்லுயிர் பாதுகாப்பு தளம் அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் ஊர் மக்களிடம் கருத்துகளை கேட்காமல் அறிவிப்பு செய்தது ஏன் என கூறி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தினர் முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காசம்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி மக்கள் சாறை சாறையாக வாகனங்கள் மூலம் கலந்து கொண்டனர் தமிழர் தேசம் கட்சியின் தலைவர் கே கே செல்வகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன கோஷங்களை எழுப்பி ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் முழக்கமிட்டனர் இந்த திட்டத்தை அரசு கைவிடவில்லை என்றால் அடுத்த கட்டமாக இப்பகுதி மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அவரவர் ரேஷன் அட்டைகளை ஒப்படைத்து பெரிய அளவில் போராட்டம் நடத்துவோம் என எச்சரிக்கை செய்தனர் செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல் ஆர்ப்பாட்டத்தில் தமிழர் தேசம் கட்சி தலைவர் செல்வகுமார் பேசுகையில் காசம்பட்டி மக்கள் கோவிலை பாதுகாக்க எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் இந்த அறிவிப்பை வெளியிட்ட வனத்துறை அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளது அடுத்து அவரது அமைச்சர் பதவியும் போக போகின்றது என விமர்சனம் செய்தார் அமைதியாக வாழ்ந்து வரும் அப்பாவி பொதுமக்களை காசம்பட்டை பொதுமக்களை அச்சுறுத்தாதே அச்சுறுத்தாதே அறிவிப்பு கொடுத்த அமைச்சர் இன்னைக்கு கட்சி துணை பொது செயலாளர் பதவியை இழந்து நிற்கிறார் அடுத்து அவருடைய அமைச்சர் பதவியும் போக போகிறது அடுத்து என்ன நடக்கும் ஆர்ப்பாட்ட வடிவம் மாறும் நீங்க போட்டது போட்டதுதான் அரசாணை அறிவித்தது அறிவித்ததுதான் சொன்னீங்களா உங்களுடைய ஆட்சி கலையும் வீட்டுக்கு போவீங்க நீங்க வர வரமாட்டீங்க திமுக அரசாணம்